கல் பிடிப்போம், நல்லா பிடிப்பு தானுங்க. நல்ல கல் தானே. ஏன்னா போகிற பூரா இல்லைங்க, அதாவது பூரா கல் தேய்ச்சிக்குது பாருங்க, மோட்டர் தேய்ச்சிக்குது.
எல்லோருக்கும் வணக்கங்க. திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க. மாசாணியம்மன் போலூர் பெற்றுங்க. கோயம்புத்தூர்ல மோட்டர் வரமாட்டேங்கிறதுனால எங்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. நாங்களும் போயிட்டு இருக்கிறோம். நம்மளோட போர்டு மோட்டர் வராம இருந்தாலும் கட்டாயிருந்தாலும் அப்படி இருந்தா போர்ல எதாவது பிரச்சனையா இருந்தாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க வந்து என்னங்கிறது பார்த்து சொல்றோம். கேமரா கொண்டு பார்த்து சொல்றோங்க.
Look at my face in the mirror, mirror, and I wonder what I see. I'm just a traveling soldier, and I'll be all I can be. But right now, right now, I just wanna be free. I wanna be all I can be. But right now, right now, I just wanna be free. I wanna be all I can be.
பாருங்க, இப்போ தான் காலபுரசு ரிலீஸ் ஆகி இப்போ வந்துட்டு இருக்குது மோட்ரு. நல்லா பாருங்க, இப்போ வந்து மோட்டர் பக்கம் வந்துருச்சுங்க. குழி வந்து தொள்ளாயிரம் அடி குழிங்க. தொள்ளாயிரம் அடி குழியிலேருந்து மோட்டர் மேலே வந்துட்டு இருக்குதுங்க. கல் கீழே வந்து கல் பிடிச்சிருந்ததுனால மோட்ரு வரலைங்க. இப்போ மோட்ரு வந்து கல்லை உடச்சிட்டு மோட்ரு மேலே மோட்ரு மேலே வந்துட்டு இருக்குதுங்க. நல்லா பாருங்கள், அடுத்து அடுத்து பாருங்கள். அடுத்தது நம்ம என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் போட்டு போட்டு இருக்குங்க, நீங்கள் பாருங்கள். நோட் பாருங்கள், மோட்ரு மேலே வந்துகிட்டே இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், மோட்டர் பாருங்கள், பன்னெண்டு ஹெச்பி மோட்டர் இருக்குது. இந்த மோட்டருங்க, மோட்டர் மேலே வந்தாச்சுங்க. பூரா கல் பிடிப்பானுங்க. அப்படியே அந்த சாட்சி அப்படியே. ம் அந்த பார்த்து அப்படியே அப்படியே அந்த சாட்சி. ம் அப்படியே ஏ டா பட்டை கடை திருப்புங்க. முதல்ல திருப்பணும். இந்த வேலை தானே வேணும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க.
எந்த கடை இந்த
பட்டை கடையை திருப்பு.
ஓ, அது போயிட்டே இருக்குது. விடுங்க.
ரெண்டு போ.
நாங்க வேண்டாம், விடுங்க விடுங்க, ஒரு நிமிஷம் இறங்கி.
ஏன் மூஞ்சி கிடச்சிரு பட்டா. ம். பட்டாவெல்லாம் மாற்றணுங்க. பட்டாவெல்லாம் போயிடுது, எத்து போச்சு. ம். ஆ, பட்டாவெல்லாம் போய் எத்து போச்சுங்க. இது பட்டா பூரா மாற்றிடுங்க. பட்டா பூரா எடுத்து போச்சு. நல்லா கல் பிடிப்போம், நல்லா பிடிப்பு தானுங்க. நல்லத கல் தானே. ஏன்னா பூரா பூரா மோ இல்லைங்க, அதாவது பூரா கல் தேய்ச்சிக்குது பாருங்க, மோட்டர் தேய்ச்சிக்குது.
மோட்டர் நல்லா.
ஆ பாருங்க, கேளுங்க, இந்த கல் பூரா உடச்சு தானே.
சரி சரி.
பட்டா பூரா இத்து போச்சுங்க. பட்டா வந்து எக்காரத்து கொண்டு இந்த பட்டா வேண்டாம், பட்டா வேறு.
இல்லை, பட்டம் மாற்றிடலாம்.
பட்டா மாற்றி விட்ருவோம். பட்டா மாற்றிட்டு போட்டிங்கன்னா ஓடிக்கும்.